இப்போ வந்துட்டு லஞ்ச் ரெடி பண்ணியாச்சு. நல்ல உறக்கமாக்க இவ்வளோ நேரம். காலைல டிஃபன்லாம் சாப்பிடவே இல்லை. இவ்வளோ நேரம் தூங்கி எழுந்திரிச்சிட்டு சரி இனிமேல் சாப்பிட்லான்னு கொஞ்சம் சாதம் மட்டும் டக்குன்னு குக்கரில் வச்சுக்கிட்டேன். அப்புறமா குழம்பெல்லாம் நேற்று வீட்டில் வச்சதாக்கும் நெத்திலி மீன் குழம்பு, அது கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். சரி அதை வச்சு சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு. அப்புறம் சால மீன், அப்புறம் வெலை மீன், இதான் இன்னைக்கு லஞ்சு. அத்தான் ஆஃபீஸுக்கும் கிளம்பியாச்சு. பாய் அத்தான்.
ஆமாம், ரொம்ப நாள் கழிச்சு பீச் ஷிஃப்ட்டில் போகிறேன்னா எங்கேயோ போகிற மாதிரி இருக்கு.
என்ஜாய்.
ஆமாம்.
இப்போ கிளாஸ் எல்லாம் போயிட்டு வர வெளில காய் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். இங்கே பூனைக்குட்டி
பாருங்க, கியூட்டா இருக்கு.
க்யூட்டாக இருக்கு. எடுத்துட்டு போகலான்னு கேட்டுட்டு இருக்கான். இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க.
கியூட்டா இருக்கு.
நீ கொஞ்ச நேரம் கொஞ்சிக்கோ சரியா? ரொம்ப நேரமாக இதான் ஓடிட்டு இருக்கு. காயெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து ஊருக்கு போகிற முன்னாடி செஞ்சு வச்ச குல்ஃபி ஆகும். சரி அதை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு தனிஷ் ஒன்று நான் ஒன்று சாப்பிட போகிறோம். ஊர்லேருந்து வந்து இந்த துவைக்கிறது மடிக்கிறது பறக்கிறதுன்னு ஓரளவுக்கு வந்துட்டு இன்னைக்கு இருந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். காலைல ஒரு 2 மணி நேரம் தான் தூங்கினேன். அதனால கண்ணெல்லாம் வேற எரிஞ்சிட்டே இருக்கு. இன்னைக்கு நைட்டு தூங்கி எழுந்திரிச்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஊரில் நல்லா தின்னுட்டு தின்னுட்டு உறங்கிட்டு இங்கே வந்து வேலை செய்யறதுக்கு சுத்தமாக வந்துட்டு பிடிக்கல. ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது. கிச்சன் வேலை அப்படியே கிடக்குது தெரியுமா. எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சாதான் நாளைக்கெல்லாம் சமைக்கவே முடியும். ஆனால் வந்துட்டு செய்யறதுக்கு பிடிக்காம அங்கங்கேயா நான் உட்காந்துட்டு இருக்கேன். சரி இப்போ என்னன்னா நேற்றுக்கு வந்து நாங்கள் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம்னு சொன்னேன்ல Madurai யில். அது வந்துட்டு எப்படி இருந்துச்சு எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் வந்துட்டு Madurai போகலை, அந்த மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகலை அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு பிளான் பண்ணுங்க. ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. அவ்வளோ பெரிய கோவில். நான் வந்துட்டு நார்மலாக ஒரு கோவிலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்துட்டு நினச்சிருந்தேன். பட் அங்கே போகும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. நாங்கள் எந்த பிளானும் இல்லாமல் தான் நாங்கள் வந்துட்டு போயிருந்தோம். அதனால அங்கே ப்ரொசீஜர் பற்றியெல்லாம் நமக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. நாங்கள் வந்து அங்கே போகும்போது பயங்கர மழை பெஞ்சிருக்கு. அதனால எல்லா இடத்துலையும் தண்ணி ரொம்ப தூரமாகவே காரை நிப்பாட்டிட்டு நாங்கள் வந்துட்டு கோயில் உள்ள போனோம். கையில் எதுவுமே வேறு எடுத்துகிட்டு போகல. ஃபோன் மட்டும் வச்சுருந்தோம். காசு கூட எடுத்தே வைக்கல. இந்த தப்பெல்லாம் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. அப்புறமா என்ன பண்ணிட்டோம், ஃபோன் அங்கே போகும்போது அவங்க வந்துட்டு ஃபோனை வாங்கி வச்சுட்டாங்க. ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு கையில் வந்துட்டு 20 ரூபாய் தான் இருந்தது. சரி ஒரு அரை மணி நேரத்தில் சாமியை பார்த்துட்டு வெளில வர போகிறோம் அப்படிங்கிற கணக்கில் நாங்கள் வந்துட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போனால் போயிட்டே இருக்குதுங்க. அவ்வளோ பெரிய கோவில். அந்த குளம்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. Madurai மக்கள்லாம் ரொம்ப லக்கின்னு தான் சொல்லுவேன். அதுவும் அந்த பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம். ஏன்னா சில நேரம் வந்துட்டு ஒரு மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அங்கே போய் உட்காந்தாலே போதும், அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் இந்த அளவுக்கு கோயில்லாம் பெரிய அளவுக்கு ரசிக்கவே மாட்டேன். எனக்கு அந்த கோயில் அவ்வளோ பிடிச்சிருந்தது. ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அங்கே வந்துட்டு மொபைல் ஃபோன், இந்த கேமரா அதெல்லாம் இல்லையா, அது இன்னுமே சூப்பராக இருந்ததுன்னு தான் சொல்லணும். அப்புறம் நாங்கள் வந்துட்டு உள்ளே போயாச்சு. உள்ளே போனால் அவ்வளோ பெரிய கியூ போகுது போகுது போகுது, கியூ போயிட்டே இருக்குது. அப்புறம் வந்துட்டு என்ன ஆயிடுச்சுன்னா, ஃப்ரீ தரிசனத்துல தான் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா காசு எடுத்துட்டு வரல. அதனால சரி ஓகே நம்ம எப்படியாவது சாமி பார்த்தணும் அப்படிங்கிற ஒரு கணக்கில் நின்னாச்சு. ஏன் தெரியுமா, நான் வந்து லேஸ்பட்ட ஆள் கிடையாது, பயங்கர திமிராகும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருப்பதி போயிருக்கோம். இங்கேருந்து சென்னை டு திருப்பதி போகிறோம். அங்கே பிரம்மோற்சவம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. செம்ம செலிப்ரேஷன் சூப்பராக போயிட்டு இருக்காங்க, பயங்கர கூட்டம். கியூலெல்லாம் நான் நிற்க மாட்டேன், சாமியை பார்க்காம வீட்டுக்கு வந்தேன். அப்புறம் வந்துட்டு திருவண்ணாமலைக்கு போகும்போது அதே மாதிரி தான், அங்கே ஒரு ஃபெஸ்டிவல் போயிட்டு இருந்தது. அங்கேயும் கியூலெல்லாம் என்னால் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டேன், சாமி பார்க்கல. தஞ்சாவூர் போனோம், சென்னையிலேருந்து தஞ்சாவூர் போனோம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த குடமுழக்குன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருந்தாங்களா, அந்த டைமில் நாங்கள் போனோம். எங்களுக்கு தெரியாது. போனால் அங்கேயும் பயங்கர கூட்டம். நான்லாம் கியூவில் நிற்க மாட்டேன், ஏன்னா நாங்கள் பெரிய ராஜ பரம்பரை அப்படிங்கிற மாதிரி நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டு திமிரில் வீட்டுக்கு வந்துட்டு சாமி பார்க்கல. ஸோ இந்த வாட்டியும் அப்படி பண்ணக்கூடாது, ஏன்னா அவ்வளோ கூட்டம். அதே சேம் சுச்சுவேஷன் தான் கிரியேட் ஆயிருந்தது. இருந்தாலும் எப்படியாவது சாமி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த கியூவில் வேற நின்னாச்சு. அவ்வளோ பெரிய கியூ போயிட்டே இருக்கு. நாங்கள் ஒரு 5:30க்கெல்லாம் நாங்கள் வந்துட்டு கோயிலுக்குள்ளே என்ட்ரானது. போகிறோம் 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 போயிட்டே இருக்கோம். கடைசியில் அங்கே நிற்கும் போது நான் யோசிக்கிறேன், என்னை யாரோ சோதிக்கிற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா நான் இந்த மாதிரி இது வரைக்கும் நின்னதே இல்லை, இவ்வளோ வருஷம் கோயிலுக்கெல்லாம் போயிருக்கேன், பட் இந்த மாதிரி நான் நின்னதே கிடையாது. இருந்தாலும் சரி நம்ம இதை இன்னைக்கு வந்து எப்படியாவது இந்த மிஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்துட்டு உள்ளே போனேன். உள்ளே போய் வந்துட்டு சாமி கும்பிட்டேன். Madurai க்கு போகணும்னு சொன்னது நான் தான். ஏன் சொன்னேன் அப்படின்னா, அத்தா வந்துட்டு இந்த வாட்டி திருச்செந்தூர் வரைக்கும் வந்திருந்தாங்க. ஆனால் வந்துட்டு சாமி பார்க்க வரல, ஏன்னா சாமி மேலே கோவம் அவங்களுக்கு, அதனால முருகை பார்க்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. சரி அதனால Madurai க்கு கூப்பிட்டு போய் அங்கே இருக்கிற சாமியாவது பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கூப்பிட்டு வந்திருந்தேன். அவங்களும் ஒன்றும் சொல்ல வந்தாங்க. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு. உள்ள ஃபுல்லாக பூவால் டெக்கரேட் பண்ணி, நேற்றுக்கு வந்துட்டு நவராத்திரி கொலு அப்படிங்கிறதுனால இன்னும் செம்மையாக டெக்கரேட் பண்ணி ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு பிடிச்சிட்டு வெளியில் வரும்போது அப்புறம் சிவன் இருந்தாங்க, அவங்களையும் பார்த்துட்டு சின்னதாக ஒரு அர்ச்சனை எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வெளில வரோம். கரெக்டாக அந்த கோவிலை விட்டு வெளியில் வரோம். வெளில வரும்போது அத்தை வந்து சொல்கிறாங்க, நான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாதுல்ல கல்யா, நான் வந்துட்டு திருச்செந்தூர் வரைக்கும் வந்துட்டு முருகரை பார்க்காம வந்துட்டேன், எனக்கு வந்துட்டு கஷ்டமா இருக்கு, ஒரு மாதிரி இருக்கு, நான் அப்படி பண்ணியிருக்க கூடாதுல்ல அப்படி சொல்லி ஃபீல் பண்ணி பேசிட்டே வராங்க. நான் சொல்றேன், விடுங்க அத்தா, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஒரு பிரச்சனை, இதுக்கெல்லாம் யாராவது ஃபீல் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கூப்பிட்டு வந்துட்டு இருக்கேன். வந்துட்டு டக்குன்னு கரெக்டாக அப்படி சொல்லிட்டு அந்த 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 சிவன் சன்னதியை விட்டு வெளியில வரேன். லெஃப்ட்ல வந்துட்டு ஒரு சிலை இருந்தது பார்த்தேன். அது என்ன சிலைன்னு நான் சரியா கவனிக்கல. அப்போ அங்க வந்து நெய் விளக்கு ஏத்திட்டு இருந்தாங்க. அத்தை நான் இதுல ஒரு விளக்கு ஏத்தி வைக்கவா அப்படி கேட்டேன்னா 20 ரூபாய் தான் இருக்கு, ஏன்னா காசு எடுத்துட்டு வரல, 20 ரூபாய் தான் இருக்கு, அதுக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொன்னாங்க ஒரு விளக்கு 10 ரூபான்னு சொல்லிட்டு 2 விளக்கு எடுத்துட்டு நெய் தீபம் ஏத்திட்டு இப்படி திரும்பி வரேன். முருகர் இந்த பக்கம் பாக்குறேன், நம்மால முருகரை பார்த்து ஒரே ஒப்பாரி, அகல்யா முருகர் அகல்யா என்னை பார்க்காம நீ போறியா அப்படிங்கிற மாதிரி என்ன கேட்கிறாரு அகல்யா அப்படின்னு சொல்லிட்டு அத்தை பயங்கர அழுக. நிஜமாவே அது வந்து அப்படிதான் இருந்தது. நீ என்னை பார்க்க வந்துட்டு நீ என்னை பார்க்காம போயிருவியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அப்படியே வேல் வச்சுட்டு அப்படி நின்னது அப்படி ஒரு ஃபீலா இருந்தது. அவங்க அழுது பார்த்தோன்னா எனக்குமே ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்புறம் ரெண்டு பேரும் ஓணும் ஒப்பாரி வச்சுட்டு சரி இனி வந்துட்டு கிளம்புறோம் அப்படிங்கன்னு சாமிக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு அப்புறம் வெளில வந்தா வழி தெரியாது ஒரு ஒரு வாசல்லையா, ஏன்னா போனை எந்த அங்கே வந்து தெற்கு மாட வீதி, கிழக்கு மாட வீதி, வடக்கு மாட வீதி, அப்புறமா மேற்கு மாட வீதின்னு 4 சைடு ஓப்பன். அவ்வளோ பெரிய இடம், சுற்றி சுற்றி ஒரு ஒரு இடமா வந்தோம். கால்லாம் பயங்கரமான வலி. அப்புறமா சரி ஓகே இன்னைக்கு வந்துட்டு இதெல்லாம் நடக்கணும்னு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நான் உள்ளே இருக்கும்போதே யோசிக்கிறேன், வீட்டில் கண்டிப்பாக இதுக்கு ஃபோன் பண்ணியிருக்கோம், இப்போ என்னென்ன சம்பவம்லாம் பண்ணி வச்சிருக்கிறதுகளோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் வெளில வரேன். அப்புறம் ஒரு வழியாக வாசல்லாம் கண்டுபிடிச்சி எடுத்து நாங்கள் வெளில வரும்போது 9:30 மணி, கிட்டத்தட்ட ஒரு 5:30 5:45க்கு நாங்கள் உள்ளே போனது. 9:30 மணிக்கு தான் நாங்கள் கோயிலை விட்டு வெளில வரோம். வெளில வந்து லாக்கர்லேருந்து ஃபோன் எடுத்தா 50க்கு மேலே மிஸ்டு கால். செத்தோண்டா இன்னைக்கு கொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணுறேன். அனுவுக்கு அசிங்க அசிங்கமா திட்டுறா, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர திட்டு. கார்ல கிளம்பிட்டு இப்படி வந்து ஃபோன் எடுக்காம யாராவது இருப்பாங்களா, ஏதாவது ஒன்று சொல்லியிருக்க வேண்டாமான்னு எல்லாரும் அவங்க அவங்க வீட்டுக்காரங்க எல்லாம் மானாவாரி இல்லாம திட்டுறாங்க. எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணா எங்க அம்மா ஒரே ஒப்பாரி, ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியாம இவ்வளவு நேரம் பதறிட்டு இருந்தோன்னு. அதுக்கடையில அவங்க எங்கெங்க கால் பண்ண முடியுமோ என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணி வச்சு திண்டுக்கல் வரைக்கும் பெட்ரோல் வரைக்கும் கால் பண்ணி இங்க ஏதாச்சும் இன்சிடென்ட் ஆயிருக்கா அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு பயந்துட்டாங்க. நாங்க வேற கார்ல வந்தோமா, நான் வந்து ஒரு அரை மணி நேரத்துல வந்துடலாம் அப்படிங்கிற நினப்புல தான் நாங்க வந்து போனோம். ஆனா இவ்வளோ டைம் ஆகும்னு நினைக்கல. உள்ள இருந்து ஃபோன் பண்ற மாதிரியான சுச்சுவேஷனும் இல்லை. அங்க இருந்து போலீஸ் அவங்க கிட்ட கூட யார்கிட்டயுமே மொபைல் ஃபோன் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லை. அப்புறம் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் வந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் எல்லாரும் கிடந்து மானாவாரி இல்லாமல் திட்டிட்டு இருந்தாங்க. சரி ஓகே இனிமே சேஃபா இருக்கீங்களா, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு ரொம்ப டயர்டாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ தூரம் நடந்தோம். என்னோட லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் இந்த அளவுக்கு பொறுமையாக நான் வந்து சாமி பார்த்தது அப்படிங்கிறது நேத்திக்கு தான். அது எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. பட் ரொம்ப நல்லா இருந்தது அந்த ஃபீல், அந்த கோயிலுக்குள்ளே இருந்த அந்த வாசனை அதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். நீங்கள் வந்துட்டு Madurai க்கு இந்த மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே மொபைல் ஃபோன் இந்த மாதிரிலாம் எதுவுமே வந்துட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க. கம்ப்ளீட்டாக செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவாங்க. காசெல்லாம் கையில் வச்சுக்கோங்க, உள்ளே வந்துட்டு கண்டிப்பாக தேவைப்படும். நாங்கள் வந்து அதெல்லாம் யோசிக்காமல் டக்குன்னு போயிட்டோம். அதனால வந்துட்டு இந்த மாதிரி மாட்டிக்கிட்டோம். அதுக்காக தான் வந்துட்டு சொல்கிறேன் சரியா. ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு அந்த கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சூப்பராக இருந்தது. அவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அந்த சிலையெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிலையெல்லாம் செஞ்சுருப்பாங்கல்ல. நம்ம இன்னைக்கு ஏதோ அசால்ட்டாக ஏதோ இந்த பொருட்காட்சியில் உள்ள பொருளெல்லாம் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டு பண்ணியிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு வீட்டுக்கு வந்தோம். ஸோ இதுதான் எங்களோட Madurai மீனாட்சி அம்மன் கோயில் எக்ஸ்பீரியன்ஸ். இனிமேல் வந்து திருப்பதி, அப்புறமா தஞ்சாவூர் இந்த கோயிலுக்கெல்லாம் போய் சாமி பார்க்கணும். ஏன்னா திமிரில் வீட்டுக்கு வந்தேன், சாமி பார்க்கல. அவ்வளோ தூரம் போயிட்டு க்யூவில் நிற்க மாட்டேன்னு சொல்லி வீட்டுக்கு வந்தேன். அதனால இனி அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் நேற்றுக்கு வந்துட்டு நான் வந்து இதை பண்ணேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு நாங்கள் திருப்பதி எல்லாம் போனால் உங்களை வந்துட்டு கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேன். ஆனால் திருப்பதியிலலாம் கூட உள்ள மொபைல் ஃபோன் அலௌடானு தெரியல. அனுவெல்லாம் போயிருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டால் தெரியும். ஏன்னா நாங்கள் வந்து திருப்பதி போகும்போது ஒரு 2 hours க்யூவில் நின்னேன். அப்போ தனிஷ் வேற ரொம்ப குழந்தை, அது வேற ஒரு ரீசன். ரொம்ப குழந்தை, ஃபீட் பண்ணுற டைம் வேறு. அதனால நம்மளால ரொம்ப டைம்லாம் நிற்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் வந்தேன்.
தஞ்சாவூர்ல வந்துட்டு கண்டிப்பாக வெயிட் பண்ணியிருந்திருக்கலாம். என்னோட பர்த்டேக்காக அத்தா வந்து கூப்பிட்டு போனாங்க, வெயிட் பண்ணியிருந்திருக்கலாம். வெயில் அடிக்குது, வேர்க்குது, இந்த மாதிரி சில்லியான ரீசன்ஸ் சொல்லி நான் வந்துட்டு சாமி பக்கமாக வந்தேன். அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. இனிமேல் வந்துட்டு அந்த மாதிரி சான்ஸ் கிடைச்சதுன்னா போய் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்கேன். நீங்கள் Madurai க்கு போயிருக்கீங்களா? உங்களுக்கு அந்த கோயில் பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. சரி.